வளர்ந்து வரக்கூடிய கட்டுமானத்தில் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்களில் முக்கியமானது ஒன்று, இது வந்து நாத்தி நீட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்னென்னா, மேலே ஒரு காங்கிரீட் போடுறோன்னா காங்கிரீட்டுக்கு மேலே காங்கிரீட் ஒரு ஒரு அடி மாதிரி நீட்டி விட்டுட்டு மேலே கட்டுமானம் கட்டக்கூடிய அமைப்புகள். இந்த பக்கம் காமிச்சா உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக தெரியுதா? நீட்டி விட்டுருக்காங்க. இங்கேருந்து ஒரு ஒரு அடி நீட்டி விட்டுருக்காங்க. இப்படி நீட்டக்கூடாதுங்கிறது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் இப்போ ஒரு அடி வெளியில் நீட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மேலே காங்கிரீட் ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு போட்டு அதுக்கு மேலே ஒரு மூணு செங்கல் மாதிரி போட்டு கட்டுமானம் கட்டுற மாதிரி அமைப்புகளாக இருக்குது. ஸோ என்னென்னா, இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் அங்கிட்டு உள்ளது நம்மளால் காட்ட முடியல, கீழே இருக்குது. ஸோ என்னென்னா, வாட்டத்தை வந்து இப்படி கொடுத்து பதிச்சிருக்காங்க, சரிங்களா? அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி மொத்தம் இறங்கி இது ஃபுல்லாமே உள்ள கம்பி வரைக்கும் திங்கிற மாதிரி நிலைமை அமைஞ்சிருச்சு வெளியில். ஸோ அந்த ஃபோட்டோ உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த நீளம் மொத்தம் கிட்டத்தட்ட இருபது அடி இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு வரி போடணும் அப்படின்னா குறைஞ்சது என்ன சொல்கிறது, ஒரு ஐம்பது கல் மாதிரியான வர அமைக்கக்கூடிய வரும். இதில் மூணு கல் போடுறாங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது கல்லுக்கு மேலே சம்திங் இந்த மாதிரி நிறையா வந்துடும். ஸோ ஒரு பிரிக்கோட வெயிட்டு மூன்றரை மூணு டு மூன்றரை கிலோ அப்படின்னா நூற்றம்பது இரநூறு செங்கல் வச்சா மூணு டன் அந்த மாதிரி வரும்போது இந்த வெயிட்டை இது சத்தியமாக தாங்கவே தாங்காது. நிறைய நண்பர்கள் இது தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தமிழகம் முழுவதும் குவாலிட்டியான ஒர்க்கை நாங்கள் எடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். எங்களுடைய உதவி தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். பழைய வீடுகளை புதுப்பிக்கிறது, புதிய வீடுகள் கட்டுறதுன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான கட்டுமான வேலைகளையும் திறன்பட நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம்.